அரசு பல்வேறு நலத்திட்டங்களை கொடுக்குது. தயவு செய்து அந்த நலத்திட்டங்களை எல்லாம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் நீங்க பயன்படுத்தி நாமும் நம்முடைய குடும்பம் அனைத்தும் நம்முடைய சமுதாயம் பயன்படக்கூடிய வகையிலே நீங்கள்
இதுல எதுல இருக்கிறேன். இப்ப அந்த மாடியில இருந்து வித்துட்டு இதுக்கோ கொடுக்குற வேண்டிய சூழ்நிலை இருக்கும்.
வீடு வேணும்னு கேட்குறாரு. ஆனால் அவருக்கு வந்து வீடு இருக்குது. அவங்க அப்பா வந்து குரூப் வச்சுட்டு பழைய வீடு இருக்குது.
மைக்கோபாக்டீரியம் லெப்ரே என்ற பாக்டீரியா கிருமியினால் காற்றின் மூலம் பரவுகிறது என்பதனை நான் அறிவேன். உணர்ச்சியற்ற தேமல், படை போன்ற தோல் நோய் உள்ளவர்களையும் அல்லது தொழுநோயினால் எனது குடும்பத்திலோ அல்லது வீட்டின் அருகிலோ இருந்தால் உடன் அவர்களை அருகிலுள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அல்லது அரசு மருத்துவமனைகளுக்கு ஏற்பாடு செய்வேன். அவர்களை அன்பாகவும் எனது குடும்ப உறுப்பினர்
உழவர் சந்தைக்கு வரத்து அதிகரிக்க காய்கறி சாகுபடி ஊக்குவித்தல் 8,000 அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. சார்பாக மண்புழு உரம் படுக்கை திரு கோவிந்தசாமி, சேலூர் கிராமத்தை சேர்ந்த திரு கோவிந்தசாமிக்கு வழங்கப்படுகிறது. மற்றும் இளம் வாக்காளருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறார்கள் மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக பத்மா, இளம் வாக்காளர்கள் புவனேஸ்வரி, இளம் வாக்காளர் புவனேஸ்வரி, ரித்திகா,
என்ன படிக்கிறீங்க?
அடுத்தபடியாக சிபிகா,
எந்த காலேஜ்?
சிபிகா, கைது போட்டு சிபிகா.
எல்லாரும் எலெக்ஷன்ல கண்டிப்பா ஓட்டு போடணும்.
அழைத்து வருவதற்கு மஞ்சள் அவர்கள் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள்.
இல்லையா? நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்கம்மா. சீக்கிரம் அமைச்சர் சொல்லியிருக்காரு. சரி,
இது வந்து
கண்டிப்பா
இல்லை இல்லை கொடுக்கல.
ஏற்பாடு. அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும், பயன்பெறணும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு ஒவ்வொரு தாலுகா ஆபீஸும் பிடிஓ ஆபீஸ்ல இந்த மாதிரி வைக்க போறோம். நீங்க அங்க போனாலே பஞ்சாயத்து ஆபீஸ்லயும் வைக்கிறோம். நீங்க வந்து திட்டத்தை எடுத்துட்டு போய் உங்க வீட்டுல உள்ள பிள்ளைகளை வச்சு படிக்க வச்சு எது நமக்கு பயன்படுமோ அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க எல்லாம் பயன்படுத்தணும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. கம்ப்யூட்டர்ல லிஸ்ட் எடுத்து மாற்றுத்திறனாளிகள் ஒவ்வொருத்தருக்கும் அரசாங்கத்துல காது கேட்கலன்னா காதுக்கு மிஷினு, அதே மாதிரி அவங்களுக்கு ட்ரைசைக்கிள், மோட்டரைஸ் ட்ரைசைக்கிள், அதாவது அந்த வண்டி, தள்ளு வண்டி, ஸ்கூட்டர், அவங்க ஓட்டிட்டு போற வசதியான ஸ்கூட்டர், இப்படி ஒரு மாற்றுத்திறனாளிக்கு என்னென்ன வீடு வரைக்கும் என்னென்ன தேவையோ, அதே மாதிரி தொழில் செய்யறதுக்கு அதுக்கு லோன், இதெல்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அரசினுடைய நலத்திட்டத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அதே போல 3 வயசுக்கு, நம்ம 4 வயசுல பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி என்ன பண்றோம், அங்கன்வாடி மையத்துல கொண்டு விடுறோம். நம்ம மாவட்டத்துல உள்ள குழந்தைங்க வந்து ஒரு 25% குழந்தைங்க.
இப்படி.